கர்மா அப்படின்னா என்னையா அது?
கர்மாங்கிறது செயலுங்க. அதாவது நீங்க ஒரு செயல் செய்றீங்கன்னா ஒரு தர்மம் பண்றீங்க, அது கர்மா. ஒருத்தர் திட்டுறீங்க, அதுவும் கர்மா தான். அதான் ஒரு செயல்னு சொல்லுவாங்க. கர்மாங்கிறது செயல் தான். செயலுக்கேற்ற அதை என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ண முடியும். அதுதான் என்ன விதை, விதை தான் கர்மாங்கிறது சொல்றாங்க. இப்போ தேங்காய் விதைச்சிங்கன்னா தென்னை மரத்தில் தேங்காய் தான் கிடைக்கும். இப்போ நெல்லியை விதைச்சி, நெல்லி விதையை விதைச்சிங்கன்னா நெல்லிக்காய் தான் உங்களுக்கு அறுவடை பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து கத்திரிக்காய் விதைச்சிட்டு நெல்லிக்காய் அறுவடை பண்ண முடியாது. அதான் நல்ல எண்ணங்கள் நல்ல விதைகளாக இருந்து நல்ல கனிகளை அறுவடை பண்ண முடியும். தீய விதை விதைச்சிங்கன்னா தீயது மரமாக வளர்ந்து தீய பலன்களை கொடுக்கும். தீய கனியை தான் நம்ம அறுவடை பண்ண முடியும்.
அப்போ கர்ம வினை அப்படின்னா?
அதாவது இப்போ நம்ம தீயதை விதைக்கிறோம், தீயதைன்னு கனியாக வைக்கிறோம். அந்த கனியை சாப்பிடும்போது அந்த கனியோட டேஸ்ட், அதாவது அந்த தீய செயல்களுடைய பலனை நம்ம தான் அனுபவிச்சோம். இப்போ கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் சாப்பிட்டோம்னா கத்திரிக்காயோட எஃபெக்ட் நம்ம உடம்புல போகும். அப்போ கத்திரிக்காயோட விட்டமின்ஸ் உடம்புல சேர்றதுல அதே போல தான் தீயதை விதைச்சி தீயதை அறுவடை பண்ணும்போது அந்த தீயதுக்குள்ளே இருக்கிற செயல் அதை நம்ம அறுவடை பண்ணும்போது அதான் கர்ம வினை பலன் சொல்லுவாங்க.
இப்போ போன ஜென்மத்தில் பண்ணது இது வந்து இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கின்றது தான் கர்ம வினையா?
அது ஒரு கான்செப்ட் இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இப்போ கர்ம வினைகளை நம்ம இந்த பிறவிலே அனுபவிக்கக்கூடிய காலம் கலியுகம் ஆகி போச்சு. அது அப்பா தாத்தா அவங்க கர்ம வினைகள் நம்ம அனுபவிக்கணும்னு இருக்கு. நம்மளோட கர்ம வினைகள் இருக்கு. அதாவது சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மான்னு சொல்லுவாங்க. இந்த மூணு கர்மா இருக்கு. அந்த கான்செப்ட்ல நான் வரல. இந்த அரிதினும் அரிது மானிட பிறவி அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மானிட பிறவி எடுத்ததே நம்ம வந்து பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். இந்த மானிட பிறவியில நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சு நல்ல பலன்களை பெற்று நன்ம மக்களாக வாழ்ந்து நல்ல கதி அடைஞ்சு சிறப்பாக வாழ்வோம். ஏன் கெட்டதை நினைக்கணும், கெட்டதை அறுவடை பண்ணணும்? வேண்டாம் வேண்டாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதான் நற்பவின்னு சொல்லியிருக்கார் காகபுஞ்சிலர். நற்பவி, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சிறப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லா பாக்கியமும் பெற்று நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். நற்பவி நற்பவி நற்பவி.